ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
தந்தை பெரியாரை பற்றி பேசினது, அதுபோல் பெண்ணுரிமை பேசினது, பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் பற்றி பேசினது, இதெல்லாம் பண்ணதுனால தான், அதுவும் குறிப்பாக பீஃப் பிரியாணி கேட்டது, இதெல்லாம் செஞ்சதுனால தான் இவன் தோத்துட்டான். இதை எங்கேயும் நான் சொல்லலை, இதை நான் சொல்லணும். என்னுடைய வெற்றி வந்து பாதிக்கப்படணும், எனக்கு வெற்றி கிடைக்கக்கூடாதுன்னு சில விஷமிகள் வெளியில வந்து வேலை செஞ்சாங்க.
இன்னொரு பக்கம் அது ஸ்கிரிப்டடா பிக்பாஸ் அப்படிங்கிறது? ஏன்னா அது அது மாதிரியான ஒரு டாக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. பிக் பாஸை விட்டு அவர் சூழ்நிலையால நான் வந்துட்டு இல்லை அப்படின்ட்டாரு. கமல் அவர்களுடைய இடத்தை இவர் பிடிப்பாரா? இவருடைய பாணி எப்படி இருக்கும்? அவர் என்னென்ன விஷயங்களை பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? இப்ப பழைய போட்டியாளர்கள் ஒவ்வொரு சீசன்லையும் வந்துட்டு போட்டி போட்டவங்கெல்லாம் வந்து மறுபடியும் கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தோம். உங்களை அப்படி கூப்பிட்டு இருக்காங்களா? உண்மையிலேயே அது உண்மையா? உங்களுடைய புதிய படம் எப்படி, எதை பத்தி, அதுல உங்களுடைய ரோல் என்ன?
எனக்கு அமைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல ஜாலியான ஒரு
சினிமா அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நீங்க சினிமாவுக்கு இப்ப வரது வரவேற்கிறோம், பலருமே வரவேற்பாங்க. அதற்கு முன்னாடியே ஒரு நல்ல வரவேற்பை எல்லா பக்கமும் போயிருந்தீங்க. காரணம் பிக்பாஸ். குறிப்பா அந்த நா ஆறாவது சீசன்ல நீங்க ஃபைனல் போயிட்டு நீங்க தான் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு பலருமே தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல azeem அவர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காரு. என்ன நடந்தது அந்த நேரத்துல? ஏன்னா அப்போ உங்களுக்காக திருமாவளவன் அவர் வந்து ஆதரவுலாம் கேட்டிருந்தாரு. அதுவே வேற வகையில பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அது நீங்க பங்கெடுத்த அந்த ஆறாவது சீசன் சம்பந்தமாக சர்ச்சைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கு, ஓயாம அந்த விவாதங்கள் இருந்துகிட்டே இருக்கு.
அதெல்லாம் இல்லைங்க. சர்ச்சை வந்து அது சர்ச்சை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை நான் உணர்றேன், இருக்கிறது நான் உணர்றேன். ஆனால் அதை ஏன் இப்போ இங்கே பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, நான் உள்ள பேசின என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய கொள்கைகள், நான் நான் வந்து புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கடிதம் எழுதினது, தந்தை பெரியாரை பற்றி பேசினது, அதுபோல் பெண்ணுரிமை பேசினது, பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் பற்றி பேசினது, இதெல்லாம் பண்ணதுனால தான், அதுவும் குறிப்பாக பீஃப் பிரியாணி கேட்டது, இதெல்லாம் செஞ்சதுனால தான் இவன் தோத்துட்டான், இவனுக்கு ரெண்டாவது இடம் வந்துருச்சு, தோக்கடிச்சிட்டாங்க, மக்கள் தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு அப்படியான ஒரு பிரச்சாரத்தை சில விஷயங்கள் பண்ணாங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, இல்லை இல்லை இது வந்து ஒரு கேம் ஷோ. கேம் ஷோவை வந்து பாலிடிக்ஸோட மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்க முடியாது. இப்போ அந்த கேம் ஷோவில் வெற்றி தோல்விங்கிறது ரொம்ப சாதாரணம், அரசியல்லே அது ரொம்ப சாதாரணம்ன்ற போது அது ஒரு கேம் ஷோ, அதில் வெற்றியும் சாதாரணம் தோல்வியும் சாதாரணம், பயணம் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். டைரக்டாக மக்களுடைய மனநிலையை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கான சூழல் வந்து அங்கே ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா, நீங்கள் ஓட்டு போடுறது வந்து ஒரு ஒரு ஆப்பில் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆப்புக்கு ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், அது எல்லாராலையும் பண்ணியிருக்க முடியாது. இப்போ அது வச்சிருக்கவங்க மட்டும்தான் அதற்கு ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற போதும் அதில் ஒரு இது இருக்கு. அதனால் அவருடைய வெற்றியை நான் குறைச்சி மதிப்பிடல. ஆனால் இந்த கொள்கையெல்லாம் நான் பேசினதுனால தான் எனக்கு வெற்றி கிடைக்கலன்னு சொல்றாங்க இல்லையா, அது நான் தவறுன்னு சொல்றேன். அதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது.
இல்ல, உங்களுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அப்போ உங்களுக்காக ஆதரவாக vikraman அவருக்கு வந்து வாக்களிப்பு ஓட் போடுங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. அதாவது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் விளையாட்டு இதுல வந்துட்டு அரசியலை கலக்குறாங்க அப்படின்னும் அது உங்களுக்கு நெகட்டிவா மாறினதா? அவர் உங்களுக்காக ஆதரவா கேட்டதாலையும் நீங்க தோல்வியை சந்திச்சிங்களா?
ஆஹ் இந்த ஒரு கான்வர்சேஷனும் வந்தது. இந்த அஜெண்டாவும் தவறான ஒரு நரேட்டிவ். தலைவர் அவர்கள் எனக்காக வாக்கு கேட்டதுனால தான் நான் ரெண்டாம் இடம் போயிட்டேன் அப்படின்னு. இதற்கும் பதில் நான் சொல்ல வேண்டியிருக்கு. தலைவர் எதற்காக எனக்காக வாக்கு கேட்டார் அப்படின்னா, ஒன்று அவருடைய தனிப்பட்ட உரிமை, அது அது அவருடைய கட்சியினுடைய தம்பி என்ற அடிப்படையில் அவர் வந்து வாக்கு கேட்டார், அது தனிப்பட்ட உரிமை. இன்னொன்று என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை எங்கேயும் நான் சொல்லலை, இதை நான் சொல்லணும். என்னுடைய வெற்றி வந்து பாதிக்கப்படணும், எனக்கு வெற்றி கிடைக்கக்கூடாதுன்னு சில விஷமிகள் வெளியில வந்து வேலை செஞ்சாங்க. பிஆர் ஏஜென்சி. நான் வந்து இவர் அசீமோட ஆட்கள்னு நான் சொல்ல வரல, இது நான் தோற்கணும், அவர் ஜெயிக்கணுன்றதுக்காக இல்லை, நான் இங்கே தோத்துடணும். இப்போ இவர் பம்மல் கே சம்பந்தம் படத்துல கமலண்ணன் ஒரு டைலாக் பேசுவார், அந்த அம்மாவுக்கு வந்து பசுமாட்டு மேலாம் பாசம் கிடையாது, எம் மேல காண்டு அப்படின்னு சொல்லுவார். அதுபோல இவனை தோக்கடிக்கணும், இவன் பேசுற சித்தாந்தம் வந்து இங்க எடுபட்டுறக்கூடாதுன்னு இதற்கு எதிராக இருக்கக்கூடிய சில விஷமிகள், அரசியல் சார்ந்த சில விஷமிகள், என்னை பிடிக்காதவர்கள், என் கொள்கையை பிடிக்காதவர்கள், என் மீது வன்மம் கொண்டவர்கள், நான் சார்ந்த கட்சியின் மீது வன்மம் கொண்டவர்கள், நான் பேசுகிற கொள்கையின் மீது வன்மம் கொண்டவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை பிடிக்காதவர்கள், தந்தை பெரியாரை பிடிக்காதவர்கள், திராவிடத்தை பிடிக்காதவர்கள், பெண்ணுரிமையை பிடிக்காதவர்கள், இவங்க எல்லாம் சில வேலைகள் செஞ்சாங்க. பிஆர் ஏஜென்சியை வச்சுக்கிட்டு எனக்கு எதிராக சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அப்போ இது தப்பாக போயிட்டு இருக்கு, இப்போ நம்ம இங்கே அமைதியாக இருக்க முடியாது. இதெல்லாம் ஸ்மெல் பண்ணதுனால தான் தலைவர் அவர்கள் வந்து எனக்காக வாக்கு கேட்டார்.
அதாவது இடதுசாரி அரசியல் பேசிய ஒருத்தர், பிக்பாஸ் அரங்கத்துக்குள்ளார இடதுசாரி அரசியல் பேசிய ஒருத்தர் வெற்றியாளராக மாறினா அது சமூகத்திலையும் வெற்றியா மாறிடுமோன்னு அச்சப்பட்டிருக்காங்க.
ஆஹ் ஆமா, அதை வந்து சில விஷமிகள் அதை பண்ணியிருக்காங்க. அது அவரை ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக அவர் செட்டப் பண்ணிட்டு போன ஆட்கள் நான் சொல்லலை, திரும்ப அது கிடையாது, அது உண்மை கிடையாது. அவர் வந்து இதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் சொல்றது இந்த சித்தாந்தம் வெற்றி பெற்றக்கூடாது அப்படின்றதுக்காக சில வேலைகளை அவங்க பண்ணாங்க. இப்போ அது தவறானது. அது வந்து அப்போ ஏன்னா நான் என்னுடைய செயல்பாடுகளுக்கு மக்கள் வாக்களிக்கணும். அப்போ வெளியில இருந்துக்கிட்டு என்னை பத்தி தவறான விஷயங்களை வந்து பிரச்சாரம் பண்றதுங்கிறது அது சரியான போட்டி அல்ல, லெவல் பிளேயிங் ஃபீல்டு அல்ல அப்படின்றதுக்காக தான் தலைவர் வந்து அங்கே வாக்கு கேட்டார்.
azeem அவர்களை நீங்க பகையா பார்க்கல அப்படிங்கிறத இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் பதிவு செஞ்சிருக்கீங்க, இங்கேயும் பதிவு செய்றீங்க. இப்பவும் அவரோட பேசிட்டு இருக்கீங்களா? வெளியில வந்து இப்போ ஒரு ரெண்டு ஆண்டுகள் ஆகிடுச்சு, அவரோட அவரை பாக்குறீங்களா? அவர்கிட்ட பேசுறீங்களா? உங்க நட்பு எப்படி இருக்கு?
இல்லை, நான் அவர் கூட பேசுறது இல்லை. இப்போ ஃபோனில் ஒரு முறை பேசினேன் நான், அதுக்கப்புறம் பேசலை. அவர் அவர் விஷயங்களில் பிஸியாக இருக்கார், நான் என்னோட விஷயங்களில் பிஸியாக இருக்கேன், அவ்வளோதான். பேசுறது இல்லை. ஏன்னா நான் அவரை மட்டும் இல்லை, நான் யாரையுமே பகையாளியாக பார்த்ததில்லை.
நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு கோ எக்ஸிஸ்டன்ஸ் பற்றின ஒரு புரிதல் இருக்குது. அது இதில் யாருமே நமக்கு எதிரி கிடையாது. விழித்திருக்கணும். அதோடைய மோட்டோ வந்து விழித்திரு அப்படின்றது. விழித்திரு தனித்திரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விழித்திரு கலந்திரு. நம்மக்கிட்ட சொன்னது என்னென்னா, நீங்கள் எப்படி தோத்தீங்க, உங்களுக்கு தான் நான் வாக்களிச்சோம், நீங்கள் நல்லா பண்ணீங்க, அந்த நாடகம் போட்டீங்க, அதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த ஹாட் ஸ்டாரு அந்த விஷயங்களை வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கான சூழல் அவங்களுக்கு இல்லை. ஸோ அப்போ எனக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை.
வசதி வாய்ப்புகள்
அப்போது அந்த ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டி இது பண்ணுறதுக்கான இது இல்லை, அவங்களுக்கு நேரமும் இல்லை. அவங்க அதை பார்க்குறாங்க, பார்த்துட்டு நம்மளை விரும்புகிறாங்க, நம்மளை வந்து நேசிக்கிறாங்களே ஒழிய அது அவங்களுக்கு அந்த வாக்களிக்கணும் அந்த இது அந்த இதுக்கான இது நேரமோ அவங்களுக்கான சூழலோ வசதி வாய்ப்புகளோ இல்லாத போது நான் எதிர்ப நான் யோசிச்சது என்னன்னா, அப்போ ஒரு மிஸ்டு கால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருந்திருந்தா ஒருவேளை இது அவர்களுக்கும் அந்த பங்களிப்பு இருந்திருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன்.
இருந்திருக்கும் நீங்க பிக் பாஸ்க்கே ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க போல.
ஆமாம் ஆமாம், ஆ அது கோரிக்கைன்னு கூட சொல்லலாம் நிச்சயமாக, கண்டிப்பாக. ஏன்னா இப்போது பிக்பாஸ் சீசன் எயிட்டினுடைய மோட்டோ வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு தான் வந்திருக்காங்க. ஸோ இப்போ இதை ஒரு டிமாண்டாக நம்ம வைப்போம். இது ஒரு புதிய ஒரு கோரிக்கை தானே. நீங்கள் ப்ரீமியம் ஆப்பில் மட்டும் ஓட்டு போடுறது மா மாதிரி இல்லாமல் மிஸ்ட் கால் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் வைங்க. அதன்படி பட்டன் ஃபோன் வச்சுருக்கவங்களும் இதில் டிவியில் பார்ப்பாங்கல்ல, டிவியில் ஒரு மணி நேரம் ஷோ பார்க்குறாங்கல்ல, அவங்க பட்டன் ஃபோனில் வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்ல. ஸோ அந்த ஒரு இதை நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
அதாவது எ- எல்லோருக்குமான வாய்ப்பு கொடுங்க புது ஆட்டத்துல அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக, ஏன்னா அது எல்லாருக்கும் பார்க்கறதுக்கான ஷோ தானே. அது அப்படியான ஒரு ஜனரஞ்சகமான ஷோ. நீங்கள் ஆப்புக்காக ஷோ அல்ல. இப்போ அது இவர் நண்பர் சிம்பு அவர்கள் வந்து ஒரு ஷோ பண்ணாங்க, அல்டிமேட் நினைக்கிறேன். அது வந்து ஒன்லி ஆப்பில் பார்க்குறது தான், ஹாட் ஸ்டார் ஆப்பில் பார்க்குறது. ஆனால் இது அப்படி இல்லை, டிவிலையும் வருது, டிவிலையும் வருது, விஜய் டக்கரில் வருது, அப்புறம் ஹாட் ஸ்டார் ஆப்பில் டுவெண்ட்டி ஃபோர் செவன் வருது. அதுக்கப்புறம் அது தனியாக ஒரு மணி நேரம் கண்டென்ட்டை வந்து எடுத்து போடுறாங்க. அப்போ எல்லாரும் பார்க்குறதுக்கான இதை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்கன்ற போது மிஸ் கால் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தால் பட்டன் ஃபோன் வச்சுருப்பாங்க, அவங்க அப்படியே பார்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் பார்த்தாங்கன்னா அதில் அவங்களுக்கு யார் சரியான ஆளுன்னு படும்போது அந்த வார இறுதியில் அவங்களும் வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பேஸ் வந்து இன்னும் பெருசாகும்.
அதாவது அந்த இண்டோர்ல இருக்கக்கூடிய அந்த ஜனநாயகம் வெளியிலயும் வாக்களிக்கிறதுலயும் கொண்டு வாங்கங்கிறீங்க.
கண்டிப்பாக கொண்டு வரணும். இருக்குது அது அது வந்து அது முன்னாடி இருந்ததுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருந்ததுன்னு நினைக்கிறேன், நான் கேள்விப்பட்டேன். நான் அதுக்கப்புறம் அது ஆப்புக்கு மட்டும் மாறினதுக்கான ரீசன் அவங்க ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ரீசன் இருக்கலாம். அது அது ஃபுல்லாக ஒரு எலெக்ஷன் கமிஷன் மாதிரி ஒரு இவிஎம் வச்சு நடத்துறதெல்லாம் ரொம்ப சாத்தியம் இல்லாதது. அதனால அவங்க வந்து இப்படி ஒரு பேட்டர்ன் ஒரு ஆப் மூலமாக வச்சு ரொம்ப ஈஸியான பேட்டர்னாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம டேரெக்டாக ஈஸியாக கவுண்ட் பண்ணிடலான்றதுக்காக இருக்கும். அது டெக்னிக்கல் ரீசன்ஸ் தான் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இவ்வளோ நம்ம பண்ணுறோம், இப்போ இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தானே. இது பண்ணிட்டோம்னா உங்களுடைய பேஸ் இன்னும் கூட அதிகரிக்கும்ல அப்படின்னு நான் ஒரு பார்வையாளனா நான் அதை கேட்குறேன்,
நீங்க உள்ள இருந்த அந்த நாட்கள் அதெல்லாம் எப்படி இருந்தது? இப்பயும் நினைச்சு பார்ப்பீங்களா?
நினச்சி பார்ப்பேன். சம்டைம்ஸ் நம்ம வந்து ரொம்ப இப்போ லோன்லியாக இருக்கும்போது, தனிமையாக இருக்கும்போது நினச்சி பார்ப்பேன், அது அதே மாதிரி இருக்கே அப்படின்னு.
<laughs> அது பாசிட்டிவா நினைப்பீங்களா இல்ல நெகட்டிவா நினைப்பீங்களா?
இல்லை, எனக்கு உள்ள இருந்த அந்த நூற்றி ஆறு நாட்களுமே நான் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தேன்.
ஓ.
ஆமாம் ஆமாம், நான் நிறைவாக தான் இருந்தேன். எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
ம்.
அதான் நான் எப்போவும், ஆனால் அந்த டவுன்ன்றது வரும் எல்லாருக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது, தனியாக இருக்கும்போது, அது குறிப்பாக ஒரே ஆட்களோடய சுற்றி சுற்றி இருக்கும்போது, இன்னொன்று எல்லோரும் ஒரு கான்ஷியஸாகவே இருப்பாங்களோன்ற ஒரு எண்ணமும் இருக்கும். எப்போ வந்து பிரச்சனை வரும்னு தெரியாது. அப்படிங்கிற போது நமக்கு அந்த டவுன்றது வரும். நான் நினச்சிக்கிறது அதுதான். இப்போ புரட்சியாளர் அம்பேத்கர் லண்டனில் போய் தனியாக இருந்தார். அவர் அவ்வளோ அந்த டைம்லேயே அவ்வளோ நெருக்கடி காலத்துலேயே அங்கே போயிருந்தார்.
ம்.
தந்தை பெரியார் அவர்கள் இங்கே வந்து யாருமே இல்லைனாலும் நான் மேடையில் நின்று நான் பேசுவேன், என்னுடைய கருத்துக்கள் நான் பேசிட்டு தான் இருப்பேன்னு சொன்னார். அதெல்லாம் நான் நினச்சி பார்ப்பேன். அப்போ அவங்கெல்லாம் அந்த இருக்கும்போது அந்த இது வந்து நமக்கு பூஸ்டப்பாக இருக்கும். உட்காந்து போனோம், உட்காந்துட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பேன். கையில் ஒரு புத்தர் சிலையை வச்சுப்பேன் குட்டியாக. அந்த சிலையை வச்சுக்கிட்டு நான் அதை வந்து யோசிச்சுட்டே இருப்பேன். புத்தர்ன்றது நான் பெரியாரையும் அம்பேத்கரையும் தான் நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஸோ இவங்கெல்லாம் அப்படி இருந்திருக்காங்களா, அப்போ நம்ம இருக்க முடியாதான்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
அதாவது பிக்பாஸ் தனிமை அரங்கிலும் உங்களுக்கு அரசியல் வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், அது அது இல்லைன்னா அங்கே உள்ள என்னால் அவ்வளோ சர்வை பண்ணியிருக்க முடியாது.
அரசியல்வாதிகள், தலைவர்கள்.
அந்த அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வில் இல்லைன்னா அவனை சர்வை பண்ண முடியாது.
அம்பேத்கர் அவர்கள் குறித்த ஒரு க ஒரு பெரிய கடிதம் ஒண்ணு நீங்க இது பண்ணீங்க. அதுவுமே அப்ப ரொம்ப பேசப்பட்டது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அந்த எழுபது நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் யார் நினச்சிக்கிறீங்க, உங்களுடைய உறவினர்களோ வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாருக்காக நீங்கள் கடிதம் எழுதுங்கன்னு சொல்லும்போது நான் ரொம்ப ஜென்யூனாக எனக்கு தோணுது என்னென்னா, நான் அவரை அவரும் பெரியார் அவர்களையும் தான் நான் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பூஸ்டப்பாக எடுத்துக்கிட்டேன், மாரல் சப்போர்ட்டாக கையில் வச்சுக்கிட்டேன். அப்போ அவங்களுக்கு எழுதுறது தான் கரெக்டாக இருக்குன்றதுனால தான் நான் எழுதினேன்.
ஆமா. ஆஹ் அப்பா அம்மா உங்களோட உறவுகள்லாம் கோச்சிக்கலையா? என்னப்பா இவ்வளோ நாள் மிஸ் பண்ற, என்னை பத்தி எழுதாம நீ அண்ணல் அம்பேத்கர் பத்தி எழுதிட்டு இருக்கியப்பா அப்படின்னு எதுவும் ஃபீல் பண்ணலையா?
இல்லை, எங்கள் அப்பா சந்தோஷம் தான் பட்டார். நீ எங்களுக்கு எழுதியிருந்தா கூட நாங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் நீ நம்ம உண்மையாக இருக்கோம்ல, உண்மையான உணர்வுகளை வந்து சொல்லும்போது அது அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவே தனியாக இருக்கும்போது அவர் யாரை நினச்சிப்பாருன்னா பெரியார் தான் நினச்சிப்பாரு.
அப்பா கிட்ட இருந்து வந்தது அந்த கொள்கை எல்லாமே.
ஆமாம் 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 ஆமாம்
இன்னும் சொல்ல போனா உங்களுடைய கொள்கைக்கான ஒரு மேடை மாதிரியே நீங்க அதை பயன்படுத்திட்டீங்களோன்னு தோணுது பிக்பாஸ் அரங்கத்தை.
ஆமாம். இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா எப்படி அதை பயன்படுத்துவீங்க? நீங்கள் ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நபர்னா நீங்கள் அரசியலுக்காக தானே பயன்படுத்துவீங்க. பயன்படுத்துறது இல்லை, நமக்கு அதுதான் வரும், அதுதான் தெரியும். அப்போ அங்கே சில பொலிட்டிக்கலாக தவறான விஷயங்கள் இருக்கும்போது, இல்லை இன்கரெக்டான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம அதை சுட்டி காட்டி பேசுகிறதோ இல்லை இது ச சரி தவறுன்னு நம்ம பேசும்போது அது அங்கே பொலிட்டிக்கல் மேடையாக மாறிடுது, அவ்வளோதான்.
அஹ் திரு கமல்ஹாசன் அவரோடு அப்ப நிறைய விஷயங்கள் நிறைய பேசியிருப்பீங்களே, உங்களுக்கும் அவருக்குமான அந்த நட்பு உறவெல்லாம் எப்படி இருந்தது?
அவர் நான் அண்ணன் தான் முதல்ல பார்த்த போதே விழித்தேன். ஸோ அதே உறவு தான் இப்போ வரைக்கும் அவரை ஒரு மூத்த சகோதரனாக தான் நான் பார்க்குறேன். அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
இப்பவும் பேசுவீங்களா பிக் பாஸ்க்கு அடுத்து?
அவரை நேரில் போய் சந்தித்து பேசினேன். அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கும் போது பேசுவேன்.
இன்னொரு பக்கம் அது ஸ்கிரிப்டடா பிக்பாஸ் அப்படிங்கிறது? ஏன்னா அது அது மாதிரியான ஒரு டாக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த ஸ்கிரிப்டட்னா எப்படி நீங்கள் அதை டுவெண்ட்டி ஃபோர் செவன் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, இப்போ அது ஸ்கிரிப்டடாக எப்படி இருக்க முடியும்? இன்னொன்று என்னென்னா, இதில் நீங்கள் ஸ்கிரிப்டட்னா அந்த டயலாக் முதற்கொண்டு எல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை.
இல்ல, இப்படி இப்படி இவங்க இவங்களை டார்கெட் பண்ணணும், இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும், அந்த மாதிரியும் சொல்றேன்.
இல்லை, அந்த உத்திகள் சொல்கிறீங்க, அது இல்லை. சரி, அந்த ஷோவோட பேட்டர்னே என்னென்னா, ஒவ்வொரு வாரமும் ஒரு டாஸ்க் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த டாஸ்க்கை கொடுத்துட்டு அந்த டாஸ்கில் வந்து நீங்கள் விளையாடணும். விளையாடணும்னா ஒன்று மென்டலாக, ஐ மீன் சைக்கலாஜிக்கலாக விளையாடணும், இல்லை நீங்கள் ஃபிசிக்கலாக விளையாடணும். இதுதான் அந்த கேமுடைய இது. கேமுடைய அந்த பேட்டர்னே, அந்த டிசைனே எப்படி இருக்கும்னா, யாருக்கு யாரை வந்து நீங்கள் யார் யார் கூட சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க. அந்த ஷோ வந்து எதுக்குன்னா ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் ஷோ. எப்படி இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒருத்தர் வந்து ஹேண்டில் பண்ணுறாரு, இப்போ வெளி உலகில் நடக்கிறத எப்படி நீங்கள் சிமுலேட் பண்ணுவீங்க. இப்போ நம்ம சிமுலேஷன் சொல்கிறோம்ல, ஃப்ளைட் ஓட்டுற மாதிரி ஒரு சிமுலேட்டர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அவுட்டர் வேர்ல்டை வந்து நீங்கள் அப்படியே சிமுலேட் பண்ணுறது தான் அந்த இன்னர் வேர்ல்டு. அவங்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குது, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அப் அதை பார்க்குறது தான் அந்த ஷோ.
அதாவது நாங்கெல்லாம் ஓப்பன் ஹோம்ல இருக்கோம், நீங்க ஒரு இன்டோர்ல இருக்கீங்க, அவ்வளவுதான்.
க்ளோஸ் ஹோமில் இருக்கும்.
க்ளோஸ்டு ஹோம்ல இருந்தீங்க.
இன்னொன்று, உங்கள் வெளியில் இருக்கவங்களுக்கு என்னென்னா அவங்கள சுற்றி கேமராஸ் கிடையாது. அறுபது சொச்சம் கேமராஸ் வந்து கிடையாது. ஆனால் பிக் பாஸ் ஹோம்குள்ளே வந்து அவ்வளோ கேமராஸ் இருக்கும். ஸோ நான் வெளியில் இருக்கும்போது நமக்கு நிறைய இது இருக்குது. நம்ம பண்ணுறது யாருக்கும் தெரியாது, இந்த அரசியல் பண்ணுறது யாருக்கும் தெரியாது. நான் கூட இருந்துட்டு போய் போய் நம்மளை பற்றி தப்பாக சொல்லலாம், நம்மளுடைய சுப்பீரியர்ஸ்ட்டை, இவர் செய்யலை நான் செஞ்சேன்னு கிரெடிட் எடுத்துக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து பிக் பாஸ்குள்ளே பண்ணும்போது கையும் களவுமா மாட்டிப்பாங்க, அந்த குறும்படம் போட்டுருவாங்க.
காசிப் பேசிக்கிட்டே இருந்தா சிக்கினாங்க.
ஆமாம், அது வெளியில் இருக்கும்போது தெரியாதுல்ல, உள்ளே இருக்கும்போது கேமராவில் கேப்சர் பண்ணிருவாங்கல்ல. அப்புறம் அவர் கமலாண்ணன் வருவார், வீக்கெண்டில் வந்து குறும்படம் போடுவார்.
போடுவாரு. சரி, அவரை வீக்கெண்ட்ல அவரை சந்திக்கிறதுலாம் ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும்.
ஆமாம், அதுதான், அது ஒரு பெரிய ரிலீஃப். அது சாட்டர்டே ஆனால் அப்படியே ஒரு திருவிழா மாதிரி ஆகிடும். ஃப்ரைடே ஈவினிங்க்கு மேலே ஒரே திருவிழாவாயிடும். எப்படா முடியும் அந்த ஃப்ரைடேன்ற மாதிரி இருக்கும். அடுத்த நாள் காலையில் எழுந்து அவரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு.
சந்திக்கணும். உங்களோட எல்லாரோடமே அவர் நல்ல நெருக்கமா பேசுவாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா பேசு.
எல்லாருக்குமே அவர் தனிப்பட்ட வகையிலையும் ஒரு பிடிச்ச நபர் தான்.
ஆமாம் ஆமாம். அவர் இன்னொன்று, அவர் அந்த ஷோவை வந்து ஒரு ஆங்கராக அவர் பண்ணதில்லை, அவர் ஒரு ஃபிலாசபிக்கல் கைடாகத்தான் அவர் இருப்பார். அவர் பேசுகிற அரசியல் பேசுவார் அந்த இடத்துல, நீங்கள் தத்துவங்கள் பேசுவார், நிறைய புக்ஸ் அறிமுகப்படுத்துவார், நிறைய எழுத்தாளர்கள் அறிமுகப்படுத்துவார்.
புக்ஸ் எல்லாம் அறிமுகம் பண்ணுவாரு.
வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய எழுத்தாளர்களை வந்து எழுத்தாளர்களை படைப்பாளிகளை வந்து அவர் ரொம்ப துணிச்சலாக அறிமுகப்படுத்துவார்.
அவருக்குமே நல்ல வாசிப்பு அனுபவம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரசியல் களத்திலும் தீவிரமா செயல்படுறாரு.
சயின்ஸ் சயின்ஸ் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டாபிக் அவருக்கு.
ம்.
சயின்ஸ், டெக்னாலஜி, இந்த விஷயங்களெல்லாம் நிறைய பேசுவார். நீங்கள் அந்த சாட்டர்டேல எங்களுக்கு வந்து குறைவான நேரம் தான் அவர் பேசுவார் எங்களுக்கு. ஆனால் ஆடியன்ஸோட நிறைய பேசுவார். நம்மக்கிட்ட வரும்போது இந்த வீட்டு பிரச்சனைகள் பற்றி தான் அவர் பேசுவார். அதுலேயும் அங்கங்கே தூவிட்டு போயிடுவார். அதுவே ரொம்ப அழகாக இருக்கும்.
எபிசோடாக நான் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தது இன்னும் பிரமிச்சிட்டேன். நம்மக்கிட்ட பேசுனதை விட பல மடங்கு அவர் ஆடியன்ஸ் கிட்ட பேசியிருக்காரு.
புரியுது. வீட்டுக்கு வந்துட்டு அந்த நிகழ்ச்சியெல்லாம் மறுபடியும் போட்டு பார்க்குறப்ப
போட்டு பார்க்குறப்போ வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த எபிசோட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருந்தது, இவ்வளோ பேசியிருக்காரு அப்படின்னு.
திரு கமல்ஹாசன் ஒரு பன்முக ஆளுமையாக இருக்காரு. நீங்க சொல்லல பிக் பாஸை விட்டு அவர் சூழ்நிலையால நான் வந்துட்டு இல்லை அப்படின்ட்டாரு. இப்ப புதிதாக நடிகர் திரு விஜய் சேதுபதி பிக் பாஸுடைய நாயகராக அதை தொகுத்து வழங்கக்கூடியவராக வராரு. கமல் அவர்களுடைய இடத்தை இவர் பிடிப்பாரா? இவருடைய பாணி எப்படி இருக்கும்?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு விஜய் சேதுபதி அவர்களை. அவருடைய ரொம்ப யதார்த்தமான நடிப்பு, ரொம்ப சாதாரணமாக அவர் நடந்துக்கிறது, இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அவர் ரொம்ப கேஷுவலாக, கமலண்ணன் பண்ணது ஒரு ஸ்டைல், இவர் பண்ணுறது ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஒரு மாதிரி காமன் மேன் மாதிரி பண்ணுவாரோ அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல கமல் அவரை மிஸ் பண்றீங்களா, இல்ல இவர் வராருன்னு கொண்டாடுறீங்களா? விஜய் சேதுபதி வராருன்னு?
கமல் அண்ணனை மிஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஆனால் இவர் வரும்போது இவர் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பும் இருக்குல்ல. இப்போ இவரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவரோட தர்மதுரை படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து மகாராஜா படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
தர்மதுரையும் கூட மதுவுக்கு எதிரான படம் இல்லைங்களா?
மதுவுக்கு எதிரான படம் மகாராஜா படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. மகாராஜா வந்து சைல்டு அபியூஸ்க்கு எதிரான படம். அப்போது அந்த மாதிரி பண்ணும்போது அவருடைய நடிப்பு இதெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக அவர் பண்ணுறது, ரொம்ப சட்டிலாக சில விஷயங்களை பண்ணிட்டு போகிறது, இதெல்லாம் ஒரு திரையில் ஓகேவா இருக்குது. இப்போ ரியலாக அவர் எப்படி பண்ண போறாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அது எனக்கும் இருக்குது எக்ஸ்பெக்டேஷன்.
அவர் என்னென்ன விஷயங்களை பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
கமலன்னு பண்ண விஷயங்களை அவர் தொடரணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய படைப்பாளிகளை அறிமுகப்படுத்தணும், எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தணும், நிறைய கலைஞர்கள், இப்போ நலிவடைஞ்ச கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அந்த கலையை வந்து அறிமுகப்படுத்தலாம். அது தோல்பாவை கூத்தாக இருக்கட்டும், இல்லை இங்கே ஏற்கனவே நலிந்து போன கலைகள் இருக்குல்ல தமிழ்நாட்டில், அந்த கலைகளை வந்து திரும்ப புத்துருவாக்கம் செய்கிறதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக அதை அவர் கொண்டு வரலாம். ஏன்னா அந்த தர்மதுரை படத்தில் வந்து அவர் இந்த தப்பாட்டம்னு ஏன் அதை சொல்கிறீங்க, இது எப்படி தப்பாகும், இதுதான் சரியான ஆட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா பறை இசையை.
தப்பாட்டம் தப்புன்னு ஒண்ணுமே இல்லை.
ஸோ அப்போ அது போல் அப்போ அந்த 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 உணர்வு அவருக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த மாதிரி பேச முடியுது. இயக்குனர் அவருடைய க கருத்தாக இருந்தாலும் அதை அவர் வெளிப்படுத்துறது மூலமாக அவருக்கும் அந்த உணர்வு இருக்குது. அதை நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். அப்போ அது போல விஷயங்களை அவர் வந்து கொண்டு வரணும். மக்கள் இசை, மக்கள் கலை, அதை கொண்டு வர்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாகவும் அதை பயன்படுத்தணும்.
நிறைய இடங்கள்ல இப்ப இயற்கையை சூறையாடுறது, மழை எல்லாமே சுரண்டப்படுறதுக்கு எதிராலாம் நிறைய அவருடைய பாணியெல்லாம் பேசியிருக்காரு, நிறைய பார்த்துட்டு இருக்கோம்.
பேச செய்தி ஊடகத்தில் அதை வந்து நம்ம எளிதாக சொல்லிடலாம், ஏன்னா அதுக்கான ஆடியன்ஸ்னு இருப்பாங்க. வெகுஜன ஊடகம்னு போகும்போது அங்கே பொதுமக்கள் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்கும்போது அங்கே திகட்டிடவும் கூடாது, பிரச்சாரமாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது போர் அடிச்சிடும். அந்த போரிங் இல்லாமல் அதை அதை வந்து கமலண்ணன் அழகாக பண்ணுவார். அவர் ஸ்டைலில் அதை பண்ணாலும் இது போன்ற விஷயங்கள் வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயங்களை அவர் தொடரணும்னு நான் நினைக்கிறேன்.
பொது வெளியில கேட்குறோம், சமூக வலைதளங்களை பார்க்குறோம். அதாவது பிக் பாஸ்ல ஏன்டா போய் பங்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன மாதிரியும், அதாவது அது போனனாலேயே நிறைய வாய்ப்புகளை இழந்திருக்கோம்.
யாரு?
பெருசு பொதுவாக உள்ள இருந்து வெளியில வந்தவங்க அப்படி பேசியதாக நீங்க என்னைக்காவது அப்படி ஃபீல் பண்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு உண்மையிலே பிக்பாஸ் போனது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அது அங்கே அந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் திரும்ப வாழவே முடியாது. இன்னும் எந்த காலத்துலையும் அது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன்னா உங்களையே நீங்கள் பரிசோதிச்சக்கூடிய ஒரு சூழல் வந்து வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. கரெக்டுங்களா? உங்களுக்கு அறுபத்தெட்டு கேமராவை சுற்றி இருக்குது, இதை தாண்டி ஒவ்வொரு கண்ணாடிக்கு பின்னாடியும் கேமராமேன் உட்காந்துருப்பாங்க, கேமரா வச்சுருப்பாங்கன்றதெல்லாம் நீங்கள் போய் ஒரு ரெண்டாவது நாளில் உங்களுக்கு மறந்துடும். அந்த பிரங்கையே இருக்காது, அந்த கான்சியஸ்னஸ் இல்லாமல் நம்ம இருப்போம். அப்போது நீங்கள் அங்கே எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது தான், நீங்கள் இங்கே எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் அங்கே இருக்க முடியும். அப்போ நீங்கள் அதை வெளியில் வந்துட்டு நீங்கள் அதை பார்க்கும்போது இப்படி தான் நான் இருந்திருக்கேனா, இப்போ இந்த இந்த சுச்சுவேஷனில் நான் இப்படி தான் பிஹேவ் பண்ணியிருக்கேனா, இப்படி தான் ரியாக்ட் பண்ணியிருக்கேனா, இவ்வளோ கோவம் வந்தால் இப்படி நான் கத்திருக்கேனா, இவ்வளோ இது வந்தால் நான் வந்து அழுதுருக்கேனா, சிரிச்சிருக்கேனா, இந்த இடத்துக்கு நான் நான் என்னோட சிரிப்பு எப்படி இருக்குது, அழுகை எப்படி இருக்குது, இந்த இடத்துக்கு எப்படி நான் ரியாக்ட் பண்ணியிருக்கேன், இது எல்லாமே நீங்கள் உங்களை பரிசோதிச்சக்கூடிய ஒரு ஒரு இடம். அதை தாண்டி வேறு எங்கேயுமே உங்களால் திரும்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு மனிதனாக நம்மை செழுமைப்படுத்தக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நிறைய நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். நான் முக்கியமாக லேர்ன் பண்ணிக்கிட்டது வந்து கோ எக்ஸிஸ்டன்ஸ். எல்லா கருத்து கொண்டவங்களும் இருப்பாங்க, கருத்தே இல்லாதவங்களும் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் நம்ம அரவணைச்சு போகணும், எல்லாரோடையும் நம்ம வந்து இருந்துதான் ஆகணும். இங்கே எதிரிகளை மொத்தமாக டெசிமேட் பண்ணக்கூடிய சூழல்லாம் கிடையாது.
ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு பிளேஸ் தான் அது.
Very democratic place, very democratic place. அவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் தெரிஞ்சிருக்கும், பாலிடிக்ஸ் தெரியாது, ஏ பொலிட்டிக்கலாக இருப்பாங்க, இல்லை வந்து நமக்கு எதிரான கருத்துக்களோடு இருப்பாங்க, பிற்போக்கு சிந்தனையோடு இருப்பாங்க, முற்போக்காக இருப்பாங்க, டூ மச் ஓக்காக இருப்பாங்க, இப்படி எல்லாரும் இருப்பாங்க. அப்போ அவங்களோட நம்ம பழகும்போது அவங்கள்கிட்டயும் நம்ம இப்போ பேசி கான்வர்சேஷன் பில்ட் பண்ணிக்கூடிய ஒரு சூழல், பெரிய சேலஞ்சிங்கான ஒரு என்விரான்மெண்ட், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்விரான்மெண்ட்.
இப்ப பழைய போட்டியாளர்கள் ஒவ்வொரு சீசன்லயும் வந்துட்டு போட்டி போட்டவங்கெல்லாம் வந்து மறுபடியும் கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தோம். உங்களை அப்படி கூப்பிட்டு இருக்காங்களா? உண்மையிலேயே அது உண்மையா?
இல்லை, அது இங்கே சொல்ல முடியாது. ஆனால் அப்படின்னு திரும்ப எனக்கு மறுபடியும் அது உள்ளே போகிறதுங்கிறது எனக்கு அது செட் செட் ஆகுமா தெரியல. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சு தெரியும் இல்லையா, அந்த உணர்வு ஏற்கனவே நம்ம எதிர் அடைஞ்சிட்டோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம இது பண்ணிட்டோம். அப்போ புதுசாக யாராவது தான் போகணும். அந்த இடத்த நம்ம திரும்ப போய் ஆக்குபை பண்ணிக்கூடாது, வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்,
அப்ப இதுலயே பதில் சொல்லிட்டீங்க, அழைப்பு வந்தாலும் போக மாட்டேன் அப்படின்னு.
வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
சரி சரி, இப்ப புதிதாக ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கீங்க, திரையுலகத்துல அடியெடுத்து வச்சிருக்கீங்க. உங்களுடைய புதிய படம் எப்படி, எதை பத்தி, அதுல உங்களுடைய ரோல் என்ன?
எனக்கு அமைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல ஜாலியான ஒரு ரொமான்டிக் காமெடி,
ஓ, ரொமான்ஸ்.
ஒரு வேற மாதிரியான ஒரு விக்ரமனை பார்ப்பாங்க.
எப்ப அந்த படம் திரைக்கு வருங்க?
சீக்கிரமாக வரும். என்னோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக வரும். சீசன் எயிட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வரக்கூடிய இப்போ கண்டஸ்டன்ஸ் யாராக இருந்தாலும் அத்தனை பேரும் தன்னிலை மறக்காமல், தன்னிலை மாறாமல், நீங்கள் எப்படி வெளியில் இருக்கிறீங்களோ அப்படியே உள்ளே இருங்க.
உங்களை மக்கள் வந்து நேசிப்பாங்க.
நீங்க நீங்களா இருங்க.
ஆமாம், நீங்கள் நீங்களாக இருங்க, கம்பேஷனேட்டாக இருங்க, பிறரோடு வந்து எம்பத்தைஸ் பண்ணுங்க. இருக்கும்போது மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நேசிப்பாங்க.
உங்களுடைய புதிய பயணம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். அஹ் நம்முடைய நேயர்கள் சார்பாக நிறைய கேள்விகளை நம்ம முன் வச்சிருந்தோம். அஹ் உங்களுடைய பாணியில ரொம்ப சூப்பராகவே பதில் கொடுத்திருந்தீங்க. விகடன் சார்பாக நன்றிகள்.
ரொம்ப நன்றி.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.